ஜோதி ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுறேன். இதுவரை சொல்லப்படாத குலதெய்வம் பற்றிய அரிய சூட்சம ரகசியம் அப்படின்ற ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி குலதெய்வம் சார்ந்த எண்ணற்ற பதிவுகள் என்பது நான் போட்டிருக்கிறேன். ஏன்னா குலதெய்வத்தின் முக்கியத்துவம் என்பது நம்ம சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. இப்பதிவும் வந்து குலதெய்வத்தை பத்தி பொதுவான கருத்துக்கள் கிடையாது. குலதெய்வம் வந்து குடும்பத்தை காக்கும், குலத்தை காக்கும்னு சொல்லி எல்லாம் பல பதிவுகளை நான் போட்டுட்டேன். இன்னும் டீட்டெயிலா குலதெய்வம்ன்றது யாரு, எதனால அந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுதுன்றது நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா குலதெய்வம் என்பது உங்கள் குலத்தை காக்கக்கூடிய தெய்வம்ன்றது எதனால சொல்றாங்கன்னா, அது வந்து உங்க கூட பல தலைமுறைக்கு முன்னாடி உங்களுடைய குடும்பம், உங்களுடைய குலத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். ஓகேங்களா? ஆனா அவர் வந்து உங்க குடும்பத்தையும் அந்த குறிப்பிட்ட குலத்தையும் காக்கக்கூடிய பொருட்டு தன் இன்னுயிரையே நீத்த ஒரு காரணத்தினால அவர் இறந்து விட்ட பிறகு அந்த இறைவனுக்கு நிகரான ஸ்தானத்துல வச்சு வழிபடக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த குலதெய்வம் பொதுவாக நம்ம புரிஞ்சு வேண்டியிருக்கோம். இந்த குலதெய்வ வழிபாட்டு முறை, இந்த இது முன்னோர் வழிபாட்டு முறைன்றது கூட பொதுவாக நம்ம சொல்லலாம். இது இங்க மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லா இருக்குது அந்த ஆன்செஸ்டர் வந்து வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதுல இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா அந்த முன்னோர்களை இறைவனுக்கு நிகரான ஸ்தானங்கள்ல அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பின்னாடி வழிபடக்கூடிய வழக்கம் என்பது இருந்ததுனால ரொம்ப முக்கியமானவங்க. உங்க குடும்பத்திலேயே உங்க குலத்திலேயே இருந்த ஒரு நபர்ன்றதுனால அவங்க வந்து ஒரு கூட்ட குரலுக்கு வரக்கூடியவங்களா இருப்பாங்க. ஓகேங்களா? அதாவது இப்போ நீங்க உங்க அப்பா இருக்காங்க, உங்க அம்மா இருக்காங்க, உங்க கூட பிறந்தவங்க இருக்கிறாங்க, அவங்க எந்த அமைப்புல உங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கியமா ஒரு கெட்டது நடக்குதுன்னா அவங்க முதல்ல உங்களை வந்து உதவி பண்ணக்கூடிய நபர் அவங்க தானே இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து தெரிஞ்சவங்க, அதுக்கப்புறம் அப்புறமேட்டா வரக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே போலதான் உங்களுக்கு வந்து பல தெய்வங்கள் என்பது ஒரு இஷ்ட தெய்வமா உபாசன தெய்வமா இருந்தாலும் அதனாலதான் குலதெய்வத்தை முக்கியத்துவம் கொடுத்து பண்ணாது எந்த ஒரு விஷயமும் சக்சஸ் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க வந்து உங்களை காக்கக்கூடிய ஒரு கண்ட்ரோல்ல வைத்திருக்கக்கூடிய நபரா இருந்து இருப்பாங்க. அதனாலதான் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுங்க. எந்த ஒரு விஷயம்னாலும் முதல்நிலை படுத்தி ஒரு விஷயத்தை ஆரம்பிங்க, அந்த விஷயம் சக்சஸ் ஆகுன்றதை இதுக்காக தான் நம்ம சொல்றோம். குலதெய்வ வழிபாட்டு முறை என்பது 100% சக்தி வாய்ந்த முறை. இதுக்கு எண்ணற்ற உதாரணங்கள் நம்ம சொல்லலாம். என்னுடைய அனுபவத்திலேயே குலதெய்வத்தோட அந்த மகிமையை மகத்துவத்தை பல இடங்களை நான் பார்த்திருக்கிறேன். நம்ம கிட்டயும் கரெக்டா ஒரு 2-2.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் தொடர்பு கொண்டு பேசினாரு. மலேசியால இருந்து தொடர்பு கொண்டு பேசினாரு. அவர் என்ன சொன்னார்னா, மலேசியாவுக்கு நான் வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டேன். நான் வந்து என்னுடைய அம்மா கிட்ட நான் கோச்சிக்கிட்டு தான் மலேசியாவுக்கு வந்துட்டேன். ஆனா எங்க என்னுடைய அம்மா என்பது இப்போ ரொம்ப முடியாம இருக்கிறாங்க, ரொம்ப சீரியஸா இருக்கிறாங்க, ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க. ஆனா கடைசியா ஒரு தடவை அவங்கள பார்த்தணுன்றதுக்காக நான் இந்தியாவுக்கு வந்துட்டு இருக்கேன் சார். இப்போ தொடர்பு கொண்டு பேசினாங்க, அவங்க சீரியஸா இருக்காங்கன்றதுக்காக ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க, தொடர்பு கொண்டுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ரொம்ப ஒரு ஒரு இன்னைக்கு ஒரு நாள் கூட இருக்க மாட்டாங்கன்ற மாதிரி ரொம்ப சொல்லியிருக்கிறாங்க சார். அதாவது இறுதியான ஒரு தடவை என்னுடைய அம்மாவை போய் பார்த்துடணும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தாரு சார். அதுக்கு ஏதாவது விஷயங்கள் இருக்கா சார், எப்படி இந்த அம்மா என்னால பாத்திர முடியுமா அப்படின்னு பிரசனத்துக்காக வந்திருந்தாரு. அவர் ஜாதத்தை போட்டு ஒரு தேவ பிரசனம் போல நம்மளுடைய பிரசன முறைகளை போட்டு செக் பண்ணி பார்த்தேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா 5-9 தொடர்பு காட்டுச்சு. குலதெய்வத்தை வேண்டிங்கன்னு சொல்லி ஒரே ஒரு வார்த்தை தான் நான் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கங்க. அதாவது உங்க அம்மாவை வந்து கடைசியா நான் பாத்துறேன்னா அப்படின்றதுக்காக ஒரு விஷயத்தை வேண்டிங்கன்ற மாதிரி நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். நான் சொல்லிவிட்ட பிறகு கரெக்டா ஒரு 2 மணி நேரத்துல 3 மணி நேரத்துல அவர் மீண்டும் நம்ம தொடர்பு கொண்டு பேசும்போது இந்த விஷயங்கள்லாம் சொன்னார். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துல அவங்க இந்தியால இருந்து ஒரு ஃபோன் கால் வந்திருக்குதான், வந்துட்டு அம்மா இது போல வந்து உயிர் பிரிஞ்சது அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிட்டு கிட்டத்தட்ட கரெக்டா சொல்லிட்டு கரெக்டா ஒரு 10 நிமிஷம் கால் மரம் கழிச்சு முன்னொரு ஃபோன் கால் மறுபடியும் இந்தியால இருந்து வந்திருக்கு. வந்து அம்மா வந்து மறுபடியும் வந்து உயிர் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விதத்துல சொல்லுவாங்க. சில விஷயங்கள் நீங்க பார்த்துருக்கலாம் இதே போல. இது வந்து எல்லாமே மிராக்கலான ஒரு விஷயம் தான். ஒரு பிரிந்த உயிர் திரும்பி ரிட்டர்ன் வரக்கூடியது வந்து சாதாரண ஒரு விஷயம் இல்லை. அதுவும் நம்ம கிட்ட நம்ம தொடர்பு கொண்டு பேசினாரு. அதே போல அவர் வந்து குலதெய்வம்ன்றது அவர் வேண்டிங்கினார். குலதெய்வம்ன்றது கருப்பணசாமி வேண்டி இருக்கிறாரு. வேண்டிக்கின பிறகு அதுக்கப்புறம் பிரிந்த உயிர் மீண்டும் வந்து ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயத்துல பண்ணுச்சு. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்ன்றதை என் குலதெய்வத்தை சொல்றேன்னா, ஒரு உயிரையே ஒரு ஒரு அந்த கரெக்டா அந்த அந்த காலகட்டத்துல போகக்கூடிய உயிரையே கொஞ்சம் தாமதப்படுத்தி எடுக்கக்கூடிய தன்மை கொண்டவங்களாக இருக்கிறாங்க குலதெய்வன்றதை புரிஞ்சுக்கணும். அப்ப உயிரையே காப்பாற்றக்கூடிய அமைப்புல இருந்தாலும் அவங்க வந்து பல முக்கியமான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில என்பது இருக்கு. ஒரு திருமணமாக இருந்தாலும் குழந்தையாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை தருதோ அவங்கள மனதார நீங்க வேண்டிக்கிட்டீங்கன்னா நிச்சயமா நல்லது பண்ணுவாங்க. என்ன அவங்க வந்து பாத்தி இதை பண்ணணும் அதை பண்ணணும்லாம் கிடையாது. அவங்க மனதுல நீங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல அவங்க மனதார நினைச்சு நல்ல ஒரு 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 இறைப்பற்றோட நீங்க வழிபாடு பண்ணாலே அந்த விஷயம் வந்து சக்சஸ் ஆகும். இப்படி வழிபாடு பண்ணோம் அப்படி வழிபாடு, நிறைய வழிபாட்டு முறைகளை சொல்லுவாங்க. அதாவது பொதுவா வந்து பிரம்ம முகூர்த்தத்துல புதன் வியாழன் வெளியில வந்து எழுந்து ஒரு விளக்கு போல வைத்து விளக்கேற்றி மனதார நினைச்சு அவங்க வழிபாடு, உங்களோட என்ன விஷயம் உங்களுக்கு தேவைப்படுதுன்னு நினைச்சு வழிபாடு பண்ணாலே சக்சஸ் ஆகும். நீங்க கேட்கவே தேவையில்ல. நீங்க நினைச்சு வழிபாடு பண்ணாலே நீங்க என்ன உங்களுக்கு குறை இருக்கோ அதை நிவர்த்தி பண்ணும் விதமாக ஏதோ ஒரு செயல்கள் நமக்கு ஏற்படும். சிம்பிளான ஒரு வழிபாட்டு முறைகள் தான், அதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அப்ப ஆனா அப்படிப்பட்ட ஒரு குலதெய்வத்தை சில பேருக்கு தெரியாம போயிடுது. சில பேர் வந்து குலதெய்வத்தை ஒரு காலப்போக்கில் பல இடங்களுக்கு மாறி போயிடுவாங்க. அப்படி வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க. இல்ல நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்காவுக்கு போயிடுறாங்க, மலேசியா, சிங்கப்பூர்ல அந்த காலகட்டத்துல போயிடுவாங்க. இப்படிப்பட்ட நபர்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க. அதனால இல்ல உள்ளூர்லயே வந்து அவங்க பூர்வீகத்தை விட்டு வேலையின் காரணமாக பெங்களூர், ஹைதராபாத், இல்ல நார்த் இந்தியா எங்க போனதுனால குலதெய்வ வழிபாடு விடுபட்டு போயிடும். இது ஒரு வகை. சில நேரத்துல வந்து அவங்களோட குலதெய்வமே மறைஞ்சு போகுதுன்னு சில விஷயங்கள் சொல்லுவாங்க. இதுக்கான கிரக காம்பினேஷன் என்பது ஜாதக அமைப்புகள் என்பது இருக்கு. சில பேர் குலதெய்வத்தை மாத்தி வழிபாடு பண்ணியிருப்பாங்க. தன்னுடைய குலதெய்வம் கிடையாது அப்படின்ற ஒரு அவேர்னஸே இல்லாம வேற குலதெய்வத்தை வழிபாடு பண்ணியிருப்பாங்க. இதுவும் தவறான ஒரு விஷயம். சில பேர் இதுல வந்து இந்த ரெண்டு இதுலயும் ரொம்ப தவறான ஒரு விஷயம் என்பது தெரிந்தும் தெரியாமல் இருப்பாரு. நம்மளுடைய குலதெய்வம் தெரியும், ஆனா முக்கியத்துவம் வந்து வழிபாடு பண்றது கிடையாது. நான் நல்லா தானே இருக்கிறேன், நான் முக்கிய வழிபாடு பண்ணணுமா அப்படின்னு உதாசீனமா பண்றது. எல்லாமே இப்ப நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியும். அதாவது தெய்வம் வந்து அதாவது நின்று கொல்லுன்னு சொல்லுவாங்க, சும்மா சொல்லல. அது அந்தந்த காலகட்டம் வரும்போது அதுக்கான பிரதிபலன்களை நிச்சயமாக அனுபவிப்பாங்க. அப்ப இப்ப இந்த விஷயம் இப்ப குலதெய்வம் சார்ந்த வகையில ஒரு பிரச்சனையாக இருக்கும் பட்சத்துல இப்ப குலதெய்வம் தெரியாம இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து அவங்க காலகட்டத்தில் நடக்க வேண்டிய விஷயங்கள் நடக்காது, அவ்வளவுதான். திருமணம்ன்றது நடக்காது, தாமதப்பட்டுடும். குழந்தை பிறப்பு தாமதப்பட்டுடும். வேலை என்பது சரியா கிடைக்காது, தொழில் சரியா அமையாது, ஒவ்வொரு விஷயம் தாமதப்பட்டுடும் குலதெய்வம் தெரியாம இருக்கும் பட்சத்துல. அதுவே குலதெய்வத்தை மாத்தி வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க வச்சுங்க, அவங்களை ஏதாவது ஒரு பிரச்சனையில போய் அவங்க ஒரு விஷயம் கிடைச்சிடும், ஆனா அந்த கிடைச்ச விஷயத்தின் மூலமாக பிரச்சனை போய் மாட்டிப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு கடன் வாங்கி தொழில் பண்ணுவாங்க, ஆனா அந்த தொழில் சிறப்பா போகாது, கடனை அடைக்க முடியாது, கடனை மாட்டிப்பாங்க.
வேலைன்றது வேலையில இருப்பாங்க, ஆனா சரியான வேலையா இருக்காது. அந்த வேலையில வந்து ரொம்ப அசிங்க அவமானங்கள் பட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கும். இல்ல வந்து ஏதாவது நோய் நொடி வந்து கஷ்டப்படக்கூடிய அமைப்பு. குடும்பத்தை சண்டை சச்சரவு என்பது வந்துட்டே இருக்கும். குடும்பம் அமைஞ்சிடும், ஒரு ஃபேமிலி எல்லாம் அமைஞ்சிடும், ஆனா அதுல ஏதாவது சண்டை சச்சரவு வரக்கூடிய விஷயம். குழந்தைக்கு உடல்நலம் அடிக்கடி பிரச்சனை ஏற்படுது. குடும்பத்துல ஏதாவது உடல்நலம் சம்பந்தமா ஏதாவது பிரச்சனை தொந்தரவு, செய்வினை கோளாறுகள் ஈஸியா அட்டாக் ஆகும். ஏன்னா அந்த குலதெய்வம் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இம்யூன் பவர், ஒரு கவசம் போல உங்க குடும்பத்தை ஃபேமிலியை பாதுகாக்கிறது. அந்த கவசம் தான் வந்து பாத்தீங்கன்னா இது போல வந்து கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியத்தெல்லாம் வந்து கட்டுப்படுத்தி வைக்கக்கூடியது. அப்ப அது அந்த கவசமே இல்லாத பட்சத்துல ஈஸியா எல்லா விஷயம் அட்டாக் ஆகும்ல. அப்ப ஒரு செய்வினை அட்டாக் ஆகக்கூடிய ஃபேமிலி எல்லாமே குலதெய்வ வழிபாடு சிறப்பு இருக்காது. அப்படி குலதெய்வ வழிபாடு பண்றேன்னுவாங்க, ஆனா குலதெய்வத்துக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கும், குலதெய்வத்துக்கு பவர் இல்லாம போயிருக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கும். அது மாதிரி அதை பண்ணி வச்சிருப்பாங்க. இது போல விஷயங்கள்லாம் என்பது இருக்கு. அப்ப சில பேர் குலதெய்வத்தை மாத்தி வழிபாடு பண்றாங்க. இது எப்படி சார் கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு இடத்துக்கு உங்க குலதெய்வ கோயிலுக்கு போனீங்க வச்சுங்க, சில பேர் தொடர்பு கொண்டு பேசும்போது சொல்லுவாங்க நம்ம கிட்ட, நான் என்னோட குலதெய்வன் வழிபாடு பண்ணிட்டு இருக்கேன் சார், அந்த இடத்துக்கு போனாலே ஒரு என்னோட உள்ளுணர்வே சொல்லலை சார். ஏன்னா குலதெய்வன்றது உங்களோட முன்னோர்கள் வழிபட்ட இடம் தான். உங்களுடைய தாத்தா, உங்களுடைய அப்பா, உங்களுடைய பாட்டன் பூட்டன் சொல்லுவாங்களா, எல்லாருமே அந்த இடத்துக்கு போய் வழிபட்டக்கூடிய இடம் தான். அப்போ அந்த இடத்துக்கு போனீங்கன்னா ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும் உங்களுக்கும் அந்த இறைவனுக்கும், உங்களுக்கும் உங்க முன்னோர்களுக்கும் ஒரு விதமான கனெக்டிவிட்டி இருக்கும். அந்த கனெக்டிவிட்டி கட்டானாலே சரி, அந்த குலதெய்வத்தை மாற்றி வழிபாடு பண்றீங்க, இல்ல குலதெய்வத்துக்கு ஏதாவது பிரச்சனை என்பது வருது. குறிப்பா குலதெய்வத்தை மாத்தி வழிபாடு பண்றாங்கன்னா அவங்க ஜாதகத்துல அதுக்கான காம்பினேஷன் இருக்கும். பொதுவாகவே 5 9ஆம் என்பது அந்த குலதெய்வ ஸ்தானம் சொல்லப்படுது. அந்த அதிபதிகளை வைத்துதான் குலதெய்வம் யாருன்றது கண்டுபிடிக்கக்கூடிய தன்மை என்பது இருக்கு. அப்ப அந்த 5ஆம் அதிபதியோ 9ஆம் அதிபதியோ அதாவது வக்கரமாகி இல்ல மாந்தி போன்ற அந்த நிழல் கிரகங்களோட அமைப்புகளை கட்டுப்பாடோடு இருந்து ராகு கேது சனி போன்ற கிரகங்களோட கட்டுப்பாடு இருக்கும் பட்சத்துல ஏதாவது மாத்தி வழிபாடு பண்ணிடுவாங்க. அவங்களுக்கே தெரியாது, அவேர்னஸே இருக்காது அவங்களுக்கு. அதுதான் தன்னுடைய குலதெய்வம் நினைச்சு வழிபாடு பண்ணுவாங்க. காலப்போக்கில் அதுக்குன்னு அவங்களுக்கு டைம் வரும்போது கொடுப்பனை எப்படி வருதோ அப்பதான் அந்த விஷயங்கள் தெரிய வரும். சில பேர் மறைஞ்சிடும், அந்த குலதெய்வம் மறைஞ்சிட்டு சொல்லுவாங்களே, இல்ல குலதெய்வம் மறைஞ்சிச்சுன்னு சொல்றாங்கன்னு சொல்லுவாங்களே, அது வந்து அந்த 5ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி 8, 12 போய் அமைந்திருப்பதோ, இல்ல வந்து அந்த அந்த சூரியனோட நெருக்கத்துல தன்னுடைய பவரை இழந்து அஸ்தமனமாயிருப்பதோ மறைவுகளுக்கு காரணமா என்பது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இது போன்ற ஒரு தன்மைகள் என்பது இருக்கு. இது போல ஒரு விஷயம். அப்ப மறைவுக்கு மாற்றிய வழிபாடு பண்றது எப்படிப்பட்ட அமைப்புகள் சொல்லியிருந்தேன். சரி, இது எப்படி கண்டுபிடிக்கிறது? குலதெய்வம் கண்டுபிடிக்கிறதுன்றது ஈஸியான வழிமுறை கிடையாது. நான் வந்து பல பேருக்கு குலதெய்வம் எடுத்து கொடுத்துருக்கேன். ஒரு நாளைக்கு எண்ணற்ற நபர்களுக்கு நம்ம வந்து குலதெய்வம் எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கான முக்கியமான ஒரு 3 விதமான வழிமுறை ஃபாலோ மெத்தடுன்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் ஜாதகம். ஏன்னா பல தலைமுறைக்கு முன்னாடி உங்களுடைய முன்னோர்கள் என்ன எப்படி இருந்தாங்கன்றது உங்களுக்கு தெரியாது, ஆனா கிரகங்களுக்கு தெரியும். அந்த கிரகங்கள் தான் ஜாதகம். அப்ப ஜாதகத்தை டீகோட் பண்ணி 5 9ஆம் பாவத்தை டீகோட் பண்ணி பார்க்கும்போது முதற்கட்டமாக ஒரு 33% வந்து முதற்கட்டமாக அதை வச்சு நம்ம எடுத்துடலாம். ஓகேங்களா? அடுத்து 33% என்பது பிரசன ஜாதகம், தேவ பிரசனம் போட்டு நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஒரு பிரசனம் போட்டு தேவ பிரசனம், நம்மளோட ஒரு தேவ பிரசனம் போட்டு பார்ப்போம். அதுல இந்த முதல்ல வந்த ஜாதகத்துல வந்தபடியே சரியா இருக்கா இல்லையான்றதை பிரசனத்துல நம்ம தெரிய வந்துடும். மூன்றாவது என்பது பூஜைகள் முறை என்பது இருக்கு. நம்மளுடைய குலதெய்வத்தை உத்தரவு கேட்டு நம்ம பூஜைகள் பண்ணி என்ன ரிசல்ட் வருதுன்றது நம்மளுடைய உபாசனை தெய்வம் இருக்கும், குலதெய்வம் இருக்கும், அதில் நம்ம வந்து பூஜைகள் பண்ணி மூன்றாவது என்ன ரிசல்ட் வருதுன்றது எடுப்போம். இந்த மூன்று பேர்த்தையும் சரியான ஒரு அமைப்புல வரும் பட்சத்துல தான் அந்த விஷயம் கரெக்டா எடுத்து கொடுப்போம். டீட்டெயிலா என்ன சாமி, குலதெய்வத்தின் பேரு, இருப்பிடம் எல்லாமே டீட்டெயிலா எடுத்து கொடுத்துருவோம் நான். இப்ப அதன் வகையில ஒருத்தவங்களோட ஜாதகத்துல ஆண் தெய்வம் பெண் தெய்வமா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சில பேர் ஆண் கிரகம் பெண் கிரகத்தை வச்சு கண்டுபிடிப்பாங்க. அப்படி பார்க்க கூடாது. இந்த 12 ராசிகளே ஆண் ராசி இருக்கு, பெண் ராசி இருக்கு. ஓகேங்களா? மேஷ ராசி ஆண் ராசினா ரிஷப ராசி பெண் ராசி, மிதுன ராசி ஆண் ராசினா கடக ராசி பெண் ராசி, சிம்ம ராசி ஆண் ராசினா கன்னியா ராசி பெண் ராசி. இதே போல ஆண் ராசி பெண் ராசின்னு கலந்து கலந்து வரும். அந்த 5ஆம் அதிபதியோ இல்ல 9ஆம் அதிபதியோ, மேக்சிமம் 9ஆம் அதிபதியோ எடுத்துங்க. அந்த அதிபதி ஆண் ராசிகள் இருந்தா ஆண் கிரகமாகவும் பெண் ராசிகள் இருந்தா பெண் கிரகமாகவும் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பிரிச்சிடணும். பிரிச்சுட்டு அந்த தெய்வம் வந்து பெருதெய்வமா சிறு தெய்வமா எப்படி செக் பண்றதுன்னா, அந்த 5 9ஆம் அதிபதிகளோடு அதிகமாக அதாவது சுபகிரகங்கள் இருக்குல்ல, அதாவது குரு, சுக்கிரன், சந்திரன், புதன், இது போல கிரகங்களோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும்போது பெருதெய்வங்களை வரும். சில பேர் சொல்லுவாங்க பெருதெய்வங்கள் நிறைய பேர் குலதெய்வமா இருக்கும். திருப்பதி பெருமாளை வழிபாடு பண்றேன், திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்றேன், மதுரை அழகரை குலதெய்வமா வழிபாடு பண்றேன்னுவாங்க. இது போல நிறைய விஷயம் சொல்லினே இருப்பாங்க. அப்போ வந்து மதுரை மீனாட்சி அம்மன் குலதெய்வமா வழிபாடு பண்றேன், மயில முருகரை வழிபாடு பண்றேன், இது போல நிறைய விஷயம் சொல்லுவாங்க. காரணம் அவங்களுக்கு பெருதெய்வ அந்த வழிபாடு அமைப்புன்றது அந்த சுபகிரகங்கள் ஆதிக்கம் என்பது 5 9ஆம் பாவம் வந்துச்சுன்னா பெருதெய்வ வழிபாடு என்பது குலதெய்வமா வழிபாடு பண்ணுவாங்க. அந்த மாற்று கருத்தே கிடையாது. சில பேர் பெருந்தெய்வம் குலதெய்வம் வராது அப்படிலாம் சொல்லுவாங்க, அப்படிலாம் எதுவும் கிடையாது. இது போல அமைப்பு வச்சா நிச்சயமா அதான் வழிபாடு பண்ணியிருப்பாங்க. எவ்வளவு பேர் வந்து அனுமரை வழிபாடு பண்றேன், ராமர் குலதெய்வ வழிபாடு பண்றேன், பல தலைமுறையா வழிபாடு பண்றேன்லாம் சொல்லுவாங்க. அதுக்கான அமைப்புகள் அவங்க ஜாதகத்துல இருக்கும். அதுதான் அவங்களுடைய குலதெய்வம், அதுல மாற்றம் வேண்டாம். அப்ப சில பேர் வந்து பாத்தீங்கன்னா சிறுதெய்வ வழிபாடுன்றது குலதெய்வமா யாருக்கு வழிபாடு பண்றோம்னா ராகு, கேது, சனி, இது போல சூரியன், செவ்வாய், இந்த கிரகங்கள் வந்து ஆதிக்கம் அதிகமா 5 9ஆம் பாவத்துல இருக்கும்போது சுடலைமாடன், முனீஸ்வரன், அயனரப்ப, பேச்சியம்மன், அங்காளம்மன், பச்சையம்மன், இது போன்ற தெய்வங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து குலதெய்வமா வரக்கூடிய அமைப்பு. இப்படிதான் நம்ம வந்து பெருதெய்வமா சிறுதெய்வமான பாகுபாடு பண்ணோம். இதுல என்ன தெய்வம்ன்றது நம்ம எப்படி அந்த பெயரை நம்ம எடுக்கிறதுனா அதுக்கு கிரக காம்பினேஷன் நம்ம பார்க்கணும். சப்போஸ் சூரியன் புதன் காம்பினேஷன் இருக்குன்னு வச்சுங்க, அவங்களோட ஜாதகத்துல அதாவது 5 9ஆம் பாவங்களோட அந்த அதிபதிகளோட சூரியன் புதன் காம்பினேஷன் இருக்குன்னா அயனரப்பன் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே வந்து சூரியன் குரு காம்பினேஷன் இருக்குன்னா முனீஸ்வரன் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வாய்ப்புகள் யாரும் நான் சொல்றேன்னா அடுத்ததா வந்து செகண்ட் மெத்தட் பிரசனம் பூஜைகள்லாம் அடுத்த கட்டமா செக் பண்ணி பார்க்கணும். இது முதல் கட்டம் தான். இதே சனிக்கு எது அமைப்பு இருக்குன்னா சுடலை மாடன் அமைப்பு, அவர் தான் ஒரு கண்ட்ரோல் இந்த சுடுகாடுகளுக்கெல்லாம். அப்ப அந்த தெய்வம் வந்து சுடலை மாடன் வந்து குலதெய்வமா வருவதற்கான வாய்ப்பு அமைப்பு என்பது வந்துடும். சில பேர் வந்து சந்திரன் குரு சனி காம்பினேஷன் இருக்கும், பேச்சியம்மன் வந்து குலதெய்வமா வருவாங்க. சில பேர் சந்திரன் சனி காம்பினேஷன் என்பது இருக்கும், அவங்களுக்கு அங்காளம்மன் வந்து குலதெய்வமா வருவதற்கான அமைப்பு. சில பேர் சந்திரன் வந்து புதன் காம்பினேஷன், புதன் பச்சை நிறம், பச்சையம்மன் வருவதற்கான வாய்ப்புகள். சந்திரன் கேது, இது வந்து சப்த கன்னிமார்கள் வந்து குலதெய்வம். இது போல நிறைய ஒவ்வொரு குலதெய்வத்துக்கும் கிட்டத்தட்ட நிறைய குலதெய்வங்கள் என்பது இருக்கு. நம்ம கிட்டத்தட்ட நம்மளுடைய அனுபவத்துல பாரம்பரியமா பார்த்துட்டு இருக்க அனுபவத்துல எந்த தெய்வங்களுக்கு என்ன விதமான காம்பினேஷன் இருக்குன்னு நமக்கு தெரியும். நம்மளுடைய அனுபவம் சார்ந்த விஷயம் முதல் கட்டமா நம்ம எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பிரசனம் பூஜைகள் மூலம் செக் பண்ணி பார்ப்போம். சில நேரத்துல குலதெய்வம் வந்து மறைஞ்சு போடுறதுக்கு, கட்டுண்டு இருக்கிறதுக்கு, மாத்தி வழிபாடு பண்றதுக்கு பெண் சாபம் காரணமா இருக்கலாம், பித்ரு சாபம் தோஷம் காரணமாக இருக்கலாம். இது போல நிறைய தோஷங்கள் என்பது இருக்கு. 16 வகையான தோஷங்கள் என்பது இருக்கு, சாபங்கள் என்பது இருக்கு. அது ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கான்ற செக் பண்ணி அதை நம்ம நிவர்த்தி பண்ணிட்டு அந்த தெய்வத்தை போய் வழிபாடு என்பது பண்ணணும். சில நேரத்துல சொல்லுவாங்க, இந்த குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் சார், போயிட்டு வந்தோடனே ஒரு உடல்நல பிரச்சனை ஏற்பட்டுருச்சு, ஒரு விபத்து ஏற்பட்டுருச்சு, ஒரு தொழில ஒரு அடி வந்துருச்சு அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. காரணம் என்ன, குலதெய்வத்துக்கு ஏதோ கோபம் இருக்கும், அதை நிவர்த்தி பண்ணாம நம்ம வழிபாடு பண்ணிட்டு இருப்போம். இதுவும் பிரச்சனை தான். இது போல பல விதமான விஷயங்கள் என்பது இருக்கா, டீட்டெயிலா அனலைஸ் பண்ணாதான் நம்ம தெளிவா எடுத்து கொடுக்க முடியும் என்று சொல்லி இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் குலதெய்வம் சம்பந்தப்பட்ட என்ன ஆலோசனை தேவைப்பட்டாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. குலதெய்வம் தெரியல சார், பல தலைமுறையா தேடிட்டு இருக்கிறோம், இல்ல குலதெய்வம் மாத்தி வழிபாடு பண்ற மாதிரி சந்தேகமா இருக்கு, எங்களுக்கு வந்து 2-3 குலதெய்வம் இருக்குன்னு சொல்றாங்க, ஒரு தெய்வம் தான் தெரிஞ்சிருக்கு, இன்னும் 2 தெய்வம் எங்க இருக்குன்னு தெரியல, குலதெய்வ கோயில் எங்க இருக்குன்னு தெரியல, வேற எங்க வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் நான் ஆலோசனை கொடுத்துட்டு இருக்கிறேன். தொடர்பு கொண்டு பேசுங்க. இன்னும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து, குழந்தைக்கு பேர் வைக்கிறது, பிசினஸுக்கு பேர் வைக்கிறது, கேபி ஜோதிட வகுப்பு, வாஸ்து வகுப்பு எல்லாமே ஆன்லைன்ல போயிட்டு இருக்கு. தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னுடைய கான்டாக்ட் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் சேனலே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க. மேலும் ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் பாருங்க, பல முக்கியமான வீடியோஸ்லாம் போட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.